எத்திசையும் புகழ் மணக்க இருக்கும் பெரும் தமிழனையே, தமிழனையே, உன் சீரிழமை திறமை செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே. ஜனநாயக புலிகள்ங்கிற ஒரு ஆவேசம் வர வேணாமா? பசியில் இருக்கோம் நாங்கள், பார்த்து பார்த்து பசியில் இருக்கோம். எங்களை ஏமாத்திட்டு போயிட்டே இருக்காங்க. இனிமேல் விட மாட்டோம்.
பிரபல வில்லன் நடிகரான நடிகர் Mansoor Alikhan அவர்கள் State அரசியலை தாண்டி National லெவல் அரசியலில் கால் பதிக்க போவதாகவும் தகவலை அறிவிச்சிருக்காரு. இது அவர் கேட்டதுமே ரசிகர்கள் நிறைய பேர் இவரை ஒரு பக்கம் விமர்சிச்சுட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் நிறைய பேர் இவருக்கு பாராட்டுகளும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது குடியரசு தினமான இன்று குடியரசு தின நிகழ்வில் கலந்து கொண்டு தேசிய பாடல்கள் எல்லாம் பாடி அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே மகிழ்ச்சியில் ஆழ்த்தினாரு. பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசும்பொழுது, அதாவது இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டுமே செயல்பட்டுட்டு வந்த என்னுடைய இயக்கமான தமிழ் தேசிய புலிகள் இந்த ஒரு பெயரை இதற்கப்புறம் மாற்றி இந்தியா முழுவதும் செயல்படக்கூடிய வகையில இந்திய ஜனநாயக புலிகள் அப்படின்னு இந்த ஒரு இயக்கத்தின் பெயரையும் மாற்றி இதுக்கப்புறம் நாங்கள் செயல்பட போறோம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காரு. இது வந்து ஒரு தொடக்கம் தான், அதனால தான் இந்த குடியரசு தின நாளில் அறிவிக்கிறேன் அப்படின்ற மாதிரியும், எளியவர்களை பதவியில அமர்த்துவதோடு ஆட்சி அதிகாரத்துல அமர வேண்டும் என்பதுதான் எங்க கட்சியினுடைய நோக்கமா இருக்கும் அப்படின்ற மாதிரியும், அதற்காக தீவிரமாக நாங்கள் பயணிக்க இருக்கோம், அது மட்டும் இல்லாமல் இதற்காக இந்தியா முழுவதிலும் இருந்து நாங்கள் பொறுப்பாளர்களை நியமிக்க இருக்கோம் அப்படின்ற மாதிரியும் அறிவிச்சிருக்காரு. சீக்கிரமா இதற்கான அறிவிப்புகள் நிறையவே வந்து விரைவில் வெளிவரும் அப்படின்ற மாதிரியும், மற்றவர் எங்களை பயன்படுத்தி விட்டு ஏமாற்றியதை பார்த்து பார்த்து பெரும் பசியில நாங்கள் இருக்கோம், அதனால எங்களுடைய அரசியல் இனி தீவிரமாக இருக்கும், அதே போல தடாலடியாக பதவிகளும் வழங்கப்படும் அப்படின்னும், வரும் பாராளுமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்போம் என்பது எங்களுடைய நிர்வாகிகளோட ஆலோசனை செய்துட்டு நாங்கள் முடிவெடுப்போம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அந்த முடிவை விரைவில் வந்து நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இதற்கு நிறைய பேர் தொடர்ந்து Mansoor Alikhan அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொன்னாலும் இன்னொரு பக்கம் நிறைய பேர் தொடர்ந்து விமர்சனமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.